நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
வணக்கம் அனைவருக்கும். நான் சின்னா. எல்லாரும் எப்படி இருக்கிறீர்கள்? எல்லாரும் நல்லா இருப்பீங்களென்று நம்புகின்றேன். நான் இப்போ நிற்கிற இடம் எங்கே என்று சொன்னால் பூநகரி. பின்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் வயல் நிலங்கள் தான் நிறைய இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுவடை நடக்குது, வயல் நிலங்கள் அறுவடை. என்ன வீடியோ என்று சொன்னால் இது போகிற வழியில் என்னென்ன விடயங்கள் சுவாரஸ்யமாக இருக்கோ அதை உங்களுக்கு எடுத்து காட்டலாம்னு யோசித்தேன். ரைட், பூநகரியிலிருந்து நாச்சிக்குடா மட்டும் கண்ணில் தென்படுகிறத வந்து கவர் பண்ணி போட்டு போகலாம்னு. இப்போ நான் என்னென்றால் பின்னால் ஒரு அழகிய பூக்கள் அதை கண்ட நான் அதை உங்களுக்கு கொஞ்சம் எடுத்து காட்டணும், எப்படி இருக்குன்னு பாருங்க. நான் மோட்டர் சைக்கிளை நிப்பாட்ட அப்படியே இதில் கொக்குகள்ன்றது ஓ சேராக இருக்குது நிலம். இங்கே பார்த்தீங்களா பூ எப்படி இருக்குதுன்னு மட்டும் கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. இந்த வெளிநாட்டில் பார்க்குற மாதிரி கிடக்கு. நான் நினைக்கிறேன் இந்த சுவிஸ் அங்காள பகுதிகளில் வந்து இப்படி அழகான பூக்கள் அதெல்லாம் வந்து பூத்து இருக்கும் என்று நினைக்கிறேன். அங்கெல்லாம் கூட இயற்கை வனங்கள் கூடின இடம். பார்த்தீங்களா, இது ஒரு புல். ரைட், பார்த்தீங்களா உறவுகளே எவ்வளோ வடிவாக இருக்குன்னு. வணக்கம். ஒரு நாவல் கலரில் ஒரு புல் பூண்டு அழகிய பூக்கள் பூத்துருக்கு. ரைட், அடுத்து அங்கால போய் பார்ப்போமே இருக்குது. இந்த ரெண்டு பக்கமும் குளம் இருக்குது. ரோட்டுக்கு அங்கால பக்கமும் இங்கால பக்கமும். நான் நினைக்கிறேன் இந்த குளம் ஏற்கனவே நான் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். இதில் வந்து சின்ன சின்ன அல்லி பூக்கள் வந்து பூத்து இருக்கிறது. இப்போ சீசன் இல்லை போல இருக்குது, கொஞ்சம் இருக்குது. ஓ, ஒரு சில பூக்களை வந்து காணக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க, இதுவும் வந்து பூநகரி பகுதியில் தான் இருக்குது. இது இந்த கிராமத்துக்கு இன்னும் ஒரு பேர் எனக்கு தெரியாது, சரியாக தெரியலை என்னென்று. பாருங்கள், காலை நேரத்தில் இந்த இப்படி ஒரு காட்சியை காண்றது வந்து ஒரு அழகான மனதுக்கு ஒரு இனிமையாக வந்து இருக்கும். இங்கே பாருங்கள், ஒரு சில இடங்களில் பூத்து இருக்குது அந்த அல்லி. ரைட், கலர் கலராக இருக்கும். அநேகமாக நீல கலரில் நான் இங்கே காண இல்லை. நீல இங்கே வந்து ஒரு நாவல் வெள்ளை அந்த கலரில் வந்து இருக்குது அல்லி பூக்கள். ரோஸ் கலர்லேயும் இருக்குது. ரைட், அடுத்து என்னென்னு பார்ப்போம். இங்கே வீதிக்கு அங்கால பக்கமும் இங்கால பக்கமும் வந்து இதை காணக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, அடுத்த விடயத்தை போய் பார்ப்போம் என்ன இருக்குண்டு. அந்த கொக்கெல்லாம் பறக்குது, நல்லா இருந்தது. அதுக்குள்ள என்ன கரண்ட் பறந்துட்டுது. ரைட், இது ஒரு நான் நினைக்கிறேன் வெளிநாட்டில் இருக்கிற அந்த பறவைகளும் வந்து இங்கே வந்து போகிறது போல இருக்குது. இங்கே பாருங்க, அழகான பறவைகள் இருக்குது. குளம் உண்டு. இப்போ ஒரு அண்மையில் வந்து இதை உருவாக்கினார்கள். நான் நினைக்கிறேன் கமத்தொழில் அமைச்சு. இங்கே பாருங்க, திகிரிக்குளம் என்று சொல்லி அமைத்திருக்கிறார்கள். ஒரு குட்டி குளம் தான், ஆனால் அழகாக இருக்குது. இங்கால பக்கம் கொஞ்சம் பெருசாக பண்டெல்லாம் உருவாக்கி செய்திருக்காங்க. இங்கே பாருங்க, அங்கால நிறைய ரொம்ப தண்ணி நிற்கிது. நீர்ப்பாசன நடவடிக்கைகளுக்காகவும் நான் நினைக்கிறேன் வயல் நிலங்களுக்காகவும் இதை உருவாக்கியிருக்கிறார்கள். இப்போ ரீசெண்டாக தான் தொடங்கினவங்க இந்த ப்ரொஜெக்ட். ரைட், நிறைவேற்று விட்டாங்க. இதெல்லாம் வந்து செய்ய நான் வந்து பார்த்துருக்குறேன். அந்த மண்ணெல்லாம் போட்டு அணைக்கட்டும் அணைகள் எல்லாம் போடைக்க நல்லா இருக்குது. நினைக்கிறேன் மீன் இருக்கும் போல இருக்குது. நீ இதுக்குள்ளே வந்தால் மீன் பிடிக்கலாம். இப்படி குட்டி குட்டி குளங்களை வந்து அமைத்தாலும் நல்லா. ரைட், யாழ்ப்பாணம் இருந்து கிட்டத்தட்ட 70 கிலோமீட்டருக்கு பயணம். நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு 30-35 கிலோமீட்டர் இப்படித்தான் காடு. ரோட்டின் இரண்டு பக்கங்களும் வந்து இப்படித்தான் இருக்கு. அடர்ந்த காடுகள் இருக்கு. அழகான இடம், சுவாசிக்கலாம். நீங்கள் டவுன் பக்கத்துல இருந்து பயந்து பயந்து சுவாசிக்கிற மாதிரி இல்லை. இது நல்ல பிரீத், நல்ல காத்தோட்டமான இயற்கையான காற்றுள்ள பகுதிகள்.
பின்னால் பாருங்க, ஒரு அழகிய பாலம். இதுவும் வந்து யுத்தத்துக்கு பிறகு நிர்மாணிக்கப்பட்டதுதான். நான் நினைக்கிறேன் மண்டக்கிளாறு பாலம் ஏதோ ஒன்று சொல்லி சொல்லுவார்கள். நீர் வந்து மழை காலத்தில் இதால் வெள்ளம் பாய்கிறது. ஆனால் இப்போ இந்த பாலம் செய்யறதுக்கு பிறகு அந்த நிலைமை இல்லை. அதையும் காட்டணும் உங்களுக்கு பாருங்க. ரைட், இப்போ கொஞ்சம் தண்ணி வற்றி இருக்குது. இதுதான் அந்த பாலம். அங்கே கொஞ்சம் தள்ளி போனோம்னா பெருசாக விளங்கும். நான் கொஞ்சம் இங்கே வந்துட்டேன். இங்கே பாருங்க, உயரமாக கொஞ்சம் செய்திருக்கிறாங்க. முதல் வந்து சரியான பதிவு இந்த ரோட். ரைட், அந்த டிராக்டர் வர அளவுக்கு பதிவு. பிறகு அப்படியே இந்த ரோட்டை உயர்த்தி கொண்டு வந்து அப்படியே இந்த பாலம் மட்டும் நல்லா உயர்த்தி இருக்கிறாங்க பாருங்க. அந்த வானம் எவ்வளோ உயரமாக இருக்குன்னு பாருங்க. அப்போ இந்த ரோட்டை வந்து இப்படி உயரமாக செய்ததால் பாலத்தை போட்டு இப்போ கொஞ்சம் தண்ணி மாரி காலத்தில் வந்து பாதையை ஊடறுத்து போகிறது வந்து இல்லை, பாதுகாப்பாக இருக்குது. ரைட், இங்கே பாருங்க வந்து எல்லாருக்குமே இது ஒரு ஃபெமிலியரான ஒரு பூ. தமிழர்களுக்கு எல்லாருக்குமே பெரும்பாலும் தெரியும் கார்த்திகை பூ. அதையும் கண்ட நான். இங்கே இப்போ எத்தனையாம் மாதம்? இரண்டாம் மாதம் அந்த பூ பூத்து இருக்குது. பெரும்பாலும் நான் நினைக்கிறேன் நவம்பர் மாதத்துல அந்த பூ வந்து பூக்கிறது. இப்பயும் வந்து அதை காணக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க. ரைட், இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்தீங்களா, கிளிநொச்சிங்கிற பக்கம் பூநகரி பக்கம் வந்து இந்த பூக்கள் பெரும்பாலும் இந்த காட்டு பகுதிகளில் வந்து இருக்கிறது. இந்த பூ காணக்கூடிய மாதிரி இருக்கும். நான் நினைக்கிறேன் நிறைய இல்லாமல் ஆக்கிட்டாங்களோ தெரியாது, பெரும்பாலும் நிறைய நிற்கிறது. அதை காணையில் ஒரு சில இடங்களில் அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதனால் அந்த வேர்கள் இருக்கும் தானே. ஓகே, இது அந்த காட்டுப்பகுதி நாச்சிக்குடா சந்திக்கும் பூநகரிக்கும் இடையில் நடுவில் நான் நிற்கிறேன். இதெல்லாம் பக்கத்தில் அந்த முந்திரிய தோட்டங்களும் இருக்குது. முதல் இவங்க இயக்கம் இருக்கைகளை வைத்த முந்திரிய தோட்டங்கள் இப்போ எல்லாம் வளர்ந்து பயன் தருகின்றன. ரைட், இதான் அந்த பூநகரி பெருந்தோட்டம் என்று சொல்லி கூடுதலாக வந்து இதுக்குள்ள மரமுந்திரிகள் இருக்குது. பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சு இதை நான் நினைக்கிறேன்னு கொடுத்துருக்குறாங்க போல. இப்போ அவங்கள்ட்ட இலங்கை மர முந்திரிகை கூட்டுத்தாபனம் பிராந்திய அலுவலகமும் மரமுந்திரிகை நாட்டு மடையும். ரைட், இதுக்குள்ள ஃபுல்லாக நிறைய முந்திரிய மரங்கள் நிற்குது. கஜு பாம்புன்னு சொல்கிறது. அங்கே போய் இல்லை மட்டும் பார்ப்போம். இப்போ கொஞ்சம் வெளியாக்கி துப்புராக்கி வச்சுருக்கிறாங்க. ரைட், இப்படி ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மரமுந்திரிகை தான் நிறைய நிற்குது. ஆயிரக்கணக்கான மரமுந்திரிகைகள் வந்து இங்கே இருக்குது. இப்போ கொஞ்சம் துப்புரவாக்கி இருக்காங்க. முன்னால் முதல்ல கொஞ்சம் காடாக இருந்தது, இப்படி பத்தையாக இருந்தது. இப்போ கொஞ்சம் துப்புரவாக்கி வடியாக இருக்குது. உள்ளுக்குள்ளே போகல, அதை பெர்மிஷன் எடுத்து தான் போகலாம். ரைட், நிறைய ஆயிரக்கணக்கான மரங்கள் நிற்குதுங்க.
நான் சொன்ன மாதிரி இது போராட்ட காலத்தில் உருவாக்கினது. சின்ன சின்ன கன்றுகளானது இப்போ வளர்ந்து நிறைய பயன். உங்களுக்கு தெரியும் மரமுந்திரை கஜு, அந்த நட்ஸ், கஜு நட்ஸ் வந்து இதில் இருந்தால் உற்பத்தி ஆகிறது. ரைட். இப்போ சீசன் இல்லை, சீசனுக்கு சும்மா வடிவாக பூத்து குலுங்கும், வடிவாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பூத்து குலுங்குறது இல்லை, காய்த்து காய்த்து குலுங்கும். ஓகே, இங்கே பாருங்க, எம்மவர்கள் உருவாக்கி விட்டது இப்போ பிரயோசனப்படுது, நமக்கே பிரயோசனப்படுதா? ரைட். ஏதோ ஒரு வகையில் இது எங்களுக்கு பிரயோசனப்படுது, நாட்டுக்கும் எமக்கும். இங்கே பாருங்க, இப்போ நான் நாச்சிக்குடா கிட்ட நெருங்கிட்டேன். மன்னார் 66 கிலோமீட்டர், வலைப்பாடு 13 கிலோமீட்டர். இதால் போனாங்கன்னு சொன்னால் வலைப்பாடு வரும். இந்த பகுதி இந்த காட்டுப்பாதை தான் நினைக்கணும். இதுக்குள்ளால போகணும், 13 கிலோமீட்டர் போகணும் இந்த இங்கால பக்கம். மன்னார் வந்து இங்கேருந்து 66 கிலோமீட்டர். சிலாக்கள் நினைக்கிறது நாச்சிக்குடாவும் முழங்காவில் எல்லாம் வந்து மன்னாருக்குள்ள வருதுண்டு. அது தப்பான கணிப்பு. நான் இருக்கிற பகுதி வந்து கிளிநொச்சி மாவட்டத்துக்குரியது, பூநகரி பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட பகுதி. ஸோ அங்கேருந்து இப்போ என்னுடைய இடத்துல இருந்தே அங்கே 50 கிலோமீட்டரு கிட்ட போகணும் அங்கே மன்னாருக்கு. ரைட், 50 கிலோமீட்டருக்கு அங்கால போனால் தான் மன்னார் போர்டர் வரும். ஸோ அதை நீங்கள் வடிவாக புரிஞ்சு கொள்ளணும். அதுக்காகத்தான் இந்த ஒரு வீதி சமிஞ்சயம். ரைட், வழி பாருங்க, இதால் போகிற வலைப்பாட்டுக்கு போகிறது பார்த்தீங்களா, வலைப்பாட்டு வீதி. இந்த காடுகள் தான் நம்ம இதால் வரணும். இதால் வரைக்குள்ள சும்மா அப்படியே முகத்தில் அடிக்கும் அந்த காற்று இருக்கே, அதுக்கு அடிமையாக இருக்கலாம். அப்படி ஒரு நல்லா இருக்கும் இந்த ரெண்டு பக்க காடுகளுக்கு நடுவால் வாரது. பார்த்தீங்கன்னா நீங்கள் பாருங்கள், நான் 52 கிலோமீட்டருக்கு இங்கால வந்துட்டேன். என்ன ஒரு சிறிய தூரம் தான் என்னுடைய கிராமத்துக்கு. யாழ்ப்பாணம் வந்து இந்த பகுதியிலிருந்து 52 கிலோமீட்டர் இதால் போகணும். இப்படியே போனால் என்னுடைய இடம் பெறும் மன்னார் பக்கம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோயில் இருக்குது, பிள்ளையார் கோயில், மாணிக்க பிள்ளையார் கோயில். எஸ், என்ன இடம் இது? இதுக்கு ஒரு பேர் வச்சுருக்காங்க, சுண்ணாவில்லோ ஏதோ ஒரு பேர் வச்சுருக்காங்க. இது நான் நீண்ட காலமாக நான் நினைக்கிறேன் சின்னது வயசுல இருந்து இந்த இடம் வந்து ஃபெமிலியர். இந்த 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 பாலத்துக்கு கீழே வந்து நிறைய வவ்வால்கள் இருக்கும். இதில் நாங்கள் பாஸ் பண்ணி போய்க்கலே அந்த வவ்வால்ற சுமல் நாங்கள் மணந்து கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் ஒரு பாருங்க, ஒரு புளிய மரம் இருக்குது. அதுக்குள்ளான இந்த கோயில் பழமை வாய்ந்த கோயில் ஒன்று பார்த்தீங்களா? இந்த கட்டிடத்தை பாருங்க, அந்த மண்ணால் தான் கட்டியிருக்கணும். இங்கே அது உங்களுக்கு வடியாக தெரியும், பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும்னு நினைக்கிறேன். களிமண்ணை பயன்படுத்தி கட்டியிருக்கணும். மேலே தான் கூரை இப்போ இதால் போட்டிருக்கணும் போல இருக்குது, தகரத்தால். முதல் அங்கால இருக்கிற இங்கே பாருங்க, ஓடு தான் போட்டுருந்துருக்கு. இந்த கோயிலையும் பார்க்கலாம், காட்டுக்கு நடுவில் இருக்குது. ரைட், டக்குன்னு காட்டலான்னு பார்த்தா முந்திட்டாங்களா அவங்க. இரண்டு வெள்ளைக்கார அண்ணா ஒரு அக்காவும் போய் கொண்டிருக்கணும். நான் நினைக்கிறேன் மன்னார்லேருந்து ரைட் பண்ணுறாங்க போல இருக்குது. ரைட், அதான் நாங்கள் போய் கொண்டிருக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நான் இங்கே இதில் நிற்கிறேன். இப்போ மன்னார் வந்து இங்கேருந்து 59 கிலோமீட்டர், முருகண்டி 30 கிலோமீட்டர், கிராஞ்சி வந்து இதால் போகணும். ரைட், இங்கால சைட், இங்கால பக்கம் போகணும். கிராஞ்சி வந்து 6 கிலோமீட்டர் போட்டுக்கிறாங்க பாருங்க. முருகண்டி என்று சொன்னால் தெரியும் உங்களுக்கு, கிளிநொச்சி இங்கேருந்து 30 கிலோமீட்டர். கிட்ட வந்துட்டேன், என்னுடைய கிராமத்துக்கு பக்கத்தில் வந்துட்டேன். ரைட், அப்படியே பார்த்துன்னு போவோம். இப்படியே போனால் ஜெயபுரமும் வரும். ஜெயபுரம் என்ற இடம் இருக்குது. அப்படியே இந்த ரோட்டில் போனால் வரும். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜெயபுரம் போகிற பாதை இங்கேருந்து 1 கிலோமீட்டர் தான் ஜெயபுரம். இதில் ஒரு பஸ் ஸ்டாண்டு இருக்குது. அது ஜெயபுரம். ஜெயபுரம் போலீஸ் ஸ்டேஷன் வந்து இதில் இருக்கு. போர்ட் போட்டுருக்காங்க. இதிலேருந்து 1 கிலோமீட்டர் போனோம்னு சொன்னால் ஜெயபுரம் கிராமம் வரும். இதால் போகிறது. ஓகே, இப்படியே நேராக போனால் என்னுடைய இடம் வந்துவிடும். போய் வீட்டை போய் பார்ப்போம். அம்மாட்ட கொஞ்சம் கதைகள் கேட்போம். வேலண்டைன்ஸ் டே தானே, என்ன சொல்கிறான்னு பார்ப்போம். ரைட், கிராஞ்சி வந்து இப்படி எங்கால பக்கம் போனால் கிராஞ்சி வரும். அது ஒரு நல்ல ஒரு இயற்கையான ஒரு இடம். வலைப்பாடு கிராஞ்சி எல்லாம் வந்து இங்கால தான். இங்கால பக்கம் போவோம். மக்கள் வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறேன் யாழ்ப்பாணம் போகிறதுக்கு, கிளிநொச்சி போகிறதுக்கு. ஒரு சில போட்டுருக்காங்க பாருங்க. இந்த பகுதியிலேருந்து யாழ்ப்பாணம் 58 கிலோமீட்டர், கிராஞ்சி வந்து 6 கிலோமீட்டர் உள்ளுக்கு இருக்குது. என்னுடைய பகுதி பரவாயில்ல போல. நாச்சிக்குடா சந்திலேருந்து 2 கிலோமீட்டர் தான். அவங்க வந்து 6 கிலோமீட்டர் ஓடி பார்க்கணும். இந்த வயல்கள் எல்லாம் அறுவடை செய்து விட்டார்கள். முழங்காவில் ஸ்டார்ட் ஆகிற இடத்துக்கு வந்தாச்சு. ரைட், போட் போட்டுக்கிறாங்க பாருங்க. பட் இதில் ஒரு நல்ல விஷயம் போட்டுக்கிறாங்க. இங்கே எமது பிரதேசத்தை அழகாக்குவோம், நல்ல சுகாதார பழக்க வழக்கங்களையும் சரியான கழிவகற்றல் முறைகளையும் கடைபிடித்து எமது பிரதேசத்தை அழகாக்குவோம். நிதி அனுசரணை மகாசக்தி மகளிர் சம்மேளனம். ரைட், நல்ல விஷயம். ஒரு அழகிய இடம். இங்கே பாருங்கள், அந்த போட் போட்டுக்கணும் பாருங்க, என்னுடைய கிராமத்தின் அழகை. என்ன சூம் இல்லாமல் இருக்குது. ரைட், நல்ல அழகான கடற்கரை இருக்குது, வயல் நிலங்கள் இருக்குது. அதோடு சேர்த்து இந்த காய்கறி இந்த மரக்கறி உற்பத்திகளை காண்பிக்கிற வகையில் ஒரு ஃபோட்டோ போட்டிருக்கணும். எங்கே இதில் போட்டிருக்கணும், பப்பாசி மரத்தை போட்டிருக்கணும் பழங்களோட. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அழகிய கிராமத்துக்குள்ளே வந்து உள்பிரவேசிக்க போகிறோம், பார்ப்போம். இங்கே கரியாலை நாவடுவான் குளம் இருக்குது. இதுக்குள்ள குளம் ஒன்று இருக்குது, போகலாம். பெரிய குளம் ஒன்று. இன்றைக்கு காதலர் தினம் தானே, ஜோடி ஜோடியாக தெரியணும். பார்க்க கவலையாக கிடக்கு எனக்கு. நிறைய இந்த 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 இங்கே இல்லை, இது செத்து கிடக்கப்பா அந்த ஒரு இதொண்டு. ஐயோ கடவுளே, இந்த வாகனங்களால் இங்கே பாருங்க, 19ஆம் கட்டை மாட்டு இறைச்சி கடை திறக்கப்படும். இதில் ஒரு சின்ன ஒரு குட்டி சந்தை ஒன்று பாருங்க, 19ஆம் கட்டை. இதில் வந்து கராஜ் இருக்குது, சர்வீஸ் சென்டர்ஸ். ரைட், இந்த வழியாக காட்டுறேன் பாருங்க. நாச்சிக்குடா சந்தைக்கிட்ட வந்துட்டேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கராச்சி இருக்குது. வாகனங்கள் ரிப்பேரிங்கன்னு சொன்னால் இப்படி ஒரு கராச்சி இருக்குது, வந்தீங்கன்னா ரிப்பேர் பண்ணலாம். அங்கால குட்டி சந்தை இருக்குது இந்த பஸ் வாரத்துக்கிட்ட. ரைட், அதில் மரக்கறி உற்பத்திகள் மற்றது வேறு வேறு மாமிசங்களும் வந்து அந்த சந்தையில் பெற்றுக்கொள்ளலாம். ரைட், இன்னும் ஒரு விடயம் பக்கத்தில் போய் காட்டுறேன் பாருங்கோ, சூப்பராக இருக்கும். இதில் பாருங்க, ஒரு நெட் களஞ்சியம் ஒன்று இருக்குது. எங்களுடைய கிராமத்துக்கு தேவை என்று சொன்னால், இது இடர்பாடு என்று சொன்னால் இதில் களஞ்சியப்படுத்தி வைப்பார்கள். அப்போ அதை பெற்றுக்கொள்ளலாம். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அபிவிருத்தி சங்கம் ஒன்று இருக்குது அங்கால பக்கம். அதுக்கு அங்கால பச்சை கலர் என்ன ஒரு அந்த பச்சை கலரில் தெரிகிறது வந்துட்டு சனசமூக நிலையம். ரைட், அதுவும் இருக்குது. படிக்கிற பிள்ளைகளுக்கு அதில் ஏற்பாடுகள் செய்திருக்கிறோம்.
மற்றது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், சண்டைக்கு பிறகுதான் இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தினவங்க. நீர்ப்பாசனம் வழங்கப்படுது நாச்சிக்குடாக்கு, முழங்காவிலுக்கு, இந்த சரௌண்டிங் ஏரியாவுக்கு வந்து வழங்கப்படுது. அதை கொண்டு காட்டுறேன் பாருங்க. பாருங்க, நான் நினைக்கிறேன் நாகவடுவான், கரிகாலை நாகவடுவான் குளத்திலிருந்து தான் தண்ணி எடுக்கணும். நீர் விநியோக திட்டம், தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு சபை. ரைட், பெரிய டேங்க் கொண்டு கட்டியிருக்கணும். இதுதான் அந்த ஆஃபீஸ், அவங்களுடைய நீர்ப்பாசன அமைப்பின் ஒரு அவுட்லெட். இங்கே பாருங்க எப்படி இருக்குண்டு. இவை தான் இப்போ தண்ணி வழங்கி கொண்டிருக்கணும் ஏரியாக்குள்ளே. எங்களுடைய பகுதிக்கு வந்து இந்த தண்ணி வருது. குடிநீர் விநியோகம், நல்ல தண்ணி, பிரச்சனை இல்லை, சூப்பர். வடிவா இங்கே கொண்டு வந்து வடிகட்டி அங்கே இருக்குது, சுத்திகரித்து எங்களுக்கு வழங்குகிறார்கள். ரைட், பாருங்க சுத்திகரிப்பு நிலையம், அந்த பிளாக் கலர் அதுக்குள்ளான் நடக்குது சுத்திகரிப்பு. அப்படியே இன்னும் ஒரு விஷயம் உங்களுக்கு காட்டணும், இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், வாங்க பார்ப்போம். ரைட், இதுதான் அந்த முக்கியமான இது தொன்பொஸ்கோ. ரைட்டு, ஒரு பாடசாலை தொன்பொஸ்கோ. பாருங்க, ஒரு முக்கியமான விடயம் இங்கே அமைக்கப்பட்டிருக்குது. இதுக்கு முதல் இந்த பாடசாலைக்கு முதல் இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது தொழிற்பயிற்சி நிலையம் ஒன்று இங்கே பக்கம் இருக்குது. அதான் ஆரம்பத்தில் உருவாக்கினவர்கள். ஓகே, நாச்சிக்குடா சந்தை கிட்ட வந்தாச்சு. தொன்பொஸ்கோ பாடசாலை. இது பெரிய ஒரு வரப்பிரசாதம் எங்களுடைய கிராமத்துக்கு. இங்கே இருக்கிற சரௌண்டிங் ஏரியா நிறைய பேருக்கு வந்து இது பிரயோசனப்படுது. பிள்ளைகள் நிறைய பேர் இங்கே படிக்கணும். ஃப்ரீ ஸ்கூல் இருக்குது. அதோட இங்கால மற்றது ஃப்ரீ ஸ்கூலுண்டா நர்சரி, அதோட முதலாம் ஆண்டு தொடக்கம் ஐந்தாம் ஆண்டு மட்டும், ஐந்தாம் ஆண்டு நான் நினைக்கிறேன் ஓயல் மட்டும் படிப்பிக்கிறாங்க போல இருக்குது. அதுக்கு முதல் இதுகள் ஆரம்பிக்கிறதுக்கு முதல் இங்கே வந்து அந்த தொழிற்பயிற்சி நிலையம் இருந்தது தொன்பொஸ்கோண்ட. பொல்லாத வாகனங்கள் வந்து ஒன்று இருக்குது, ஆளடியன் என்று சொல்வார்கள், லொரி, கிரவல் மண் கல்லேத்துற அந்த லொரி. ஓ, பயங்கரமான ஒரு வாகனம் இலங்கையில் இது. ஏன்னா உயிர்களை வந்து காவு கொள்வது இதுதான். ரைட், நான் சொன்ன மாதிரி இது தொன்போஸ்கோ உள்ளுக்குள்ளே வந்து இவங்கள் ஆரம்பத்தில் தையல் பயிற்சி, மற்றது கம்ப்யூட்டர், ப்ளம்பிங், மற்ற நிறைய விஷயங்கள் வந்து பிள்ளைகளை படிப்பித்தவர்கள். இளைஞர் யுவதிகளுக்கான வேலைவாய்ப்புக்கான படிப்பு. உள்ளுக்குள்ள ஒரு பெரிய பில்டிங் இருக்குல்ல. அதுக்கு பிறகு இந்த பாடசாலை வந்து உருவாக்கப்பட்டிருக்குது. இப்பொழுது நிறைய பேருக்கு வந்து பிரியோசனம். ரைட், வழிக்கிடுவோம். ஓகே, என்னுடைய குட்டி சிட்டிக்கு வந்துட்டேன். ரைட், நாச்சிக்குடா இங்கேருந்து உள்ளுக்குள்ள கிராமம். என்னுடைய கிராமம் 2 கிலோமீட்டர். வெள்ளாங்குளம் இங்கேருந்து 8 கிலோமீட்டர் போகணும். அப்படியே நேராக போனால் என்னது மன்னார் வரும். ரைட், நான் திரும்பி இங்கால பக்கம் தான் போகணும் என்னுடைய கிராமத்துக்கு. வந்து சேர்ந்தாச்சு. கிட்டத்தட்ட யாழ்ப்பாணம் இருந்து இங்கே வாரத்துக்கு மோட்டர் சைக்கிளில் ஒரு 60 இல்லாட்டி 70ல் வந்தீங்கன்னு சொன்னால் ஸ்பீட் ஒரு 1 ஹவரில் வந்துடலாம். இங்கே பாருங்கள், இவ்வளோ லொரி வருதுண்டா. நான் நினைக்கிறேன் என்னத்துக்கு இவ்வளோ லொரிஸ், இது மண் ஏற்றுறாங்களோ இல்லாட்டி மண் கொண்டு போகிறாங்களா? போகும்போது மண் கொண்டு போகிறாங்க போல. நான் நினைக்கிறேன் நிறைய நாள் வந்து நிப்பாட்டி இருந்தவங்க இந்த மண் எடுக்கிறது, மன்னார் பக்கம் தானே இருந்து எடுத்துகிட்டு வரவங்க. இப்போ விட்டுட்டாங்க போல. நிறைய லொரிஸ் நான் நினைக்கிறேன் யாழ்ப்பாணம் பக்கம் போய் கொண்டிருக்குது. மற்ற இங்காலே மற்ற பக்கமும் திரும்புகிறாங்க. இல்லை சாப்பாட்டுக்கு நிப்பாட்டுறாங்க போல, I think so. Okay right, வழிக்கிடுவோம் ஊருக்கு. ரைட், திரும்புவோம். இதெல்லாம் என்னுடைய கிராமத்துக்கு போகிறது. நிறைய பேர் இங்கே போகிறதுக்கு, ட்ராவல் போகிறதுக்கு பார்த்து கொண்டு நிற்கிறோம். இதில் இப்படியே போனாலும் என்னுடைய கிராமம். நான் சொன்ன மாதிரி ஒரு குட்டி டவுன் இருக்குது. அப்படியே ஃபுல்லாக போய் பார்க்கலாம். பிறகு கொண்டு வந்து ஒரு நாளை காட்டுறேன். இப்படியே போனோம் என்றால் சரி. இந்த நாணல் புல் பார்த்துருக்கீங்களா? நாணல் இங்கே பாருங்க, நாணல் அசைகின்றது. ரைட், அதில் ஒரு பூ மாதிரியும் பூக்கும். இங்கே பாருங்க, பூத்துருக்கு. அப்படியே பஞ்சு மாதிரி பறக்கும். அது கோடை காலங்களில் வெடித்து சிதறி பறக்கும். ரைட், ஓகே உறவுகளே, வந்து சேர்ந்தாச்சு. என்னுடைய கிராமத்துக்கு கிட்ட வந்துட்டேன். அங்காலயம் வந்து அழகான குளம் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தள்ளி போனால் கடல் வரும். கடற்கரையை அண்மித்தது தான் என்னுடைய பகுதி. என்னுடைய வீடும் வந்து கடற்கரை அண்மித்து தான் அமைந்திருக்குது. சந்திப்போம். இதான் அந்த விஷயம். அங்கே பூநகரியிலிருந்து என்னுடைய நாச்சிக்குடா சந்தி மட்டும் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன் சில முக்கியமான விஷயங்களை. நிறைய விடயங்கள் இருக்குது. எல்லாத்தையும் எடுத்து கொண்டு வரையெல்லாம் போட்டது. ஓகே, பெரும்பாலும் என்னென்ன விஷயங்கள் எனக்கு இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சோ அதை உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Good luck ice.
ரில்லான்னு சொல்லி ஒரு ஆள் இருக்கிறார். அவர் இந்த இயற்கை விவசாயம் சம்பந்தமாக வந்து வீடியோஸ் போட்டு கொண்டிருக்கிறார். பின்ன அவர்கிட்டேருந்து சும்மா சுட்ட ஒரு விஷயம். Good luck guys, good luck.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் 1, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். 021 222 61 13. Arul's Pvt Limited, இலக்கம் 10, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். 021 222 35 36. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.